தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தீண்டாமையை வேடிக்கை பார்க்கும் ஆட்சியாளர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். தீண்டாமையை வேடிக்கை பார்க்கும் ஆட்சியாளர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். சுதந்திரத்துக்கு முன்பாக வட்டமேஜை மாநாட்டில் அம்பேத்கர் அவர்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினருக்கு இரட்டை வாக்குரிமை வேண்டும் என்று கேட்டார். ஆனால் காந்தி உண்ணாவிரதம் இருந்து அம்பேத்கரின் கோரிக்கையை வாபஸ் பெற வைத்தார். தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு இரட்டை வாக்குரிமை கொடுத்திருந்தால் அவர்களுடைய முக்கியத்துவம் உணர்ந்து அரசியல் கட்சிகள் அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றியிருக்கும், அவர்களுக்கு ஆதரவாக இருந்திருக்கும், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கியத்துவம் அதிகரிக்கப்பட்டிருக்கும். ஆனால் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய கோரிக்கையை வாபஸ் வாங்கிய காரணத்தினால் இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்தியாவில் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ஏதோ தனி இடஒதுக்கீடு என்று ஒதுக்கீட்டை வழங்கியவுடன் தங்களுடைய கடமை முடிந்து விட்டதாக ஆட்சியாளர்கள் கருதுகின்றனர். அதுபோக PCR என்ற ஒரு சட்டத்தை போட்டுவிட்டு ஆட்சியாளர்கள் கண்டுகொள்ளாமல் ஒதுங்கிவிட்டார்கள். மத்தியிலும் மாநிலத்திலும் ஆள்கின்ற அரசுகள் இந்தியாவில் நடைபெறுகிற, தமிழகத்தில் நடைபெறுகிற தீண்டாமை கொடுமைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தீண்டாமையை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் மத்திய மாநில அரசுகள். இந்த நிலைமையைத்தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். இன்னும் கிராமங்களிலே தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் மேல்சாதி சமூகத்து மக்கள் வசிக்கின்ற பகுதிகளில் உள்ள சாலைகளில் நடந்து செல்லும் பொழுது தங்களுடைய காலில் அணிந்துள்ள செருப்புகளை கழற்றி கையில் எடுத்துக்கொண்டுதான் செல்ல வேண்டும் என்ற நிலைமை உள்ளது. குறிப்பாக நான் கண்கூடாக பார்த்த சம்பவம் மதுரை மாவட்டம் விமான நிலையத்துக்கு அருகே சின்ன உடைப்பு என்ற கிராமத்துக்கு அருகில் உள்ள பாப்பானோடை என்ற கிராமம். பாப்பாநாடை கிராமத்தில் வசிக்கின்ற அந்த மேல்சாதி சமூகத்து மக்கள் வசிக்கின்ற சாலையில் வருகின்ற அருந்ததியர்கள் தங்களுடைய கால்களில் அணிந்துள்ள செருப்பை கையில் ஏந்தி கொண்டுதான் செல்கின்றார்கள். இந்த அவல நிலை இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது இந்தியா மற்றும் தமிழகம் முழுவதும். தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் காலில் செருப்பு அணிந்து செல்ல தடை இன்றும் மேல்சாதி சமூகத்தினர் தடை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக தேநீர் கடைகளில் இரட்டை டம்ளர் முறை இன்னும் பின்பற்றப்படுகிறது. தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் தேநீர் அருந்த வந்தால் அவர்களுக்கு தனி டம்ளர் கொடுக்கின்றார்கள். சில நேரம் பிரச்சனை வந்துவிடும் என்று பயந்து யூஸ் அண்ட் த்ரோ கப் பயன்படுத்துகிறார்கள். யூஸ் அண்ட் த்ரோ கப் பயன்படுத்துவதால் இந்த இரட்டை டம்ளர் பிரச்சனை நீர்த்து போக செய்து விடுகிறார்கள்.
அடுத்ததாக, பொது குழாயில் குடிநீர் பிடிக்கக்கூடாது என்று தாழ்த்தப்பட்ட சமூகத்தினருக்கு தடை உள்ளது. அதாவது தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் குறிப்பிட்ட ஒரு குழாயில்தான் தண்ணீர் பிடிக்க வேண்டும் என்று மேல்சாதி சமூகத்தினர் கட்டளையிட்டுள்ளார்கள். இந்த நிலைமை இன்னும் கிராமங்களில் இருந்து கொண்டுதான் உள்ளது. அதே போன்று கோயில்களில், பொது கோயில்களில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் சென்று வழிபட உரிமை மறுக்கப்படுகிறது. தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் தேங்காய் உடைத்து சூடம் காண்பித்து பத்தி கொளுத்தி சாமி கும்பிட இன்னும் நிறைய கிராமங்களில் தடை உள்ளது. அதை தமிழக அரசு கண்டுகொண்டதாக தெரியவில்லை. மேலும் மேல்சாதி சமூகத்தினர் தங்களுடைய திருமண விழாவிற்கு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு அழைப்பிதழ் கொடுப்பார்கள். தாழ்த்தப்பட்டவர்கள் அவர்களுடைய அழைப்பிதழை மதித்து அவர்களுடைய வீட்டிற்கு திருமண நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள சென்றால் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினருக்கு தனியாக விருந்து நடத்த ஒரு இடம் தேர்வு செய்யப்படும். அந்த இடத்தில் அமர்ந்துதான் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் உண்ண வேண்டும். தங்களுடைய வீட்டு திருமணம் மற்றும் விசேஷ நிகழ்ச்சிகளில் கூட தாழ்த்தப்பட்ட சமூகத்தினருக்கு தனி இடஒதுக்கீடு வழங்குகிறார்கள் மேல்சாதி இந்துக்கள். அதே போன்று தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் மக்கள் தங்களுடைய வீட்டில் நடக்கின்ற விசேஷங்களுக்கு மேல்சாதி மக்களை அழைக்கும் பொழுது அவர்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் நடத்துகின்ற அந்த திருமண நிகழ்ச்சிகளில் சமைக்கின்ற அந்த உணவை உண்பது கிடையாது. அதற்கு பதிலாக கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடித்துவிட்டு சென்று விடுகிறார்கள். அதுபோக இன்னும் வேங்கை வயல் போன்று பல சம்பவங்கள் நடைபெறுகின்றன. குடிநீர் தொட்டியில் மலம் கலந்து அவர்களுக்கு தொந்தரவு கொடுக்கின்றார்கள். இவ்வாறான சம்பவங்கள் இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அடுத்ததாக, ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் ஒரு உணவகம் நடத்துகிறார் என்று சொன்னால் அங்கு மேல்சாதி சமூகத்தினர் போய் உணவு உண்பது கிடையாது. அதே போன்று மேல்சாதி சமூகத்தினர் கீழ்சாதி சமூகத்தினர் என்று கூறப்படுகிற தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் நடத்துகின்ற பலசரக்கு கடைக்கு சென்று பலசரக்கு வாங்க மாட்டார்கள். அதே போன்று ஒரு கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் முடி வெட்டுவதற்கென்று தனியாக ஒரு கடையை ஏற்பாடு செய்து கொடுத்து விட்டார்கள். பொது கடையில் அவர்கள் முடிவெட்ட முடியாது. ஒரு கடையில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினரும் மேல்சாதி சமூகத்தினரும் முடிவெட்ட முடியாது. தாழ்த்தப்பட்ட சமூகத்தினருக்கென்று முடிவெட்டும் கடை தனியாக ஒதுக்கிவிட்டுள்ளார்கள். இந்த சம்பவம் மதுரை மாவட்டம் தேனி மாவட்டம் சின்னமனூருக்கு அருகில் உள்ள மார்க்கேன்கோட்டை என்கின்ற ஒரு பேரூராட்சியில் இன்னும் இந்த நடைமுறை பின்பற்றப்பட்டு வருகிறது. அடுத்ததாக, கிராமங்களில் உள்ள உணவகங்களில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் அமர்ந்து உண்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் சாப்பாடு வேண்டும் என்று கேட்டால் பார்சல் கட்டி கொடுப்பார்கள்.
அவர்கள் அமர்ந்து உண்ண தடை இன்னும் உள்ளது. இன்னும் அரசியல் கட்சிகளில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு பதவி வழங்க மாட்டார்கள். அதாவது கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர் போன்ற பதவிகள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினருக்கு வழங்கப்படுவது கிடையாது. அவர்களுக்கென்று இணை செயலாளர், இணை ஒன்றிய செயலாளர் அந்த மாதிரி பதவிகள் தான் வழங்குகிறார்களே ஒழிய அவர்களை அரசியலில் வளரவிடாமல் அரசியல் கட்சிகளில் உள்ள மேல்சாதி இந்துக்கள் தடுக்கின்றனர். மேலும் இன்னும் சொல்லப்போனால் கிறிஸ்தவ மதத்திலே கூட இந்த தீண்டாமை கொடுமைகள் உள்ளன. கிறிஸ்தவ மதத்திலே கிறிஸ்தவர்கள் வாழ்கின்ற பகுதிகளில் கூட தலித் கிறிஸ்தவர்கள் அடக்கம் பண்ணுவதற்காக தனி கல்லறை இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக கத்தோலிக்க திருச்சபையில் பார்த்தோம் என்று சொன்னால் அங்கே தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த கிறிஸ்தவர்கள் குருக்களாவது தடுக்கப்படுகிறது. 50% அதிகமான கத்தோலிக்கர்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர். ஆனால் 5 அல்லது 10% பேர்தான் குருக்களாக உள்ளனர். அதே போன்று பிஷப் நியமனங்களில் கூட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் ஓரங்கட்டப்படுகிறார்கள். அதே போன்று கிராமங்களில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் எரிப்பதற்காக தனி சுடுகாட்டு கூரை அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு பல்வேறு இன்னல்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் அனுபவித்து வருகிறார்கள். இதை நீக்குவதற்கு மத்திய மாநில அரசுகள் கண்டுகொள்ளவில்லை. தீண்டாமையை மத்திய மாநில அரசுகள் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் உள்ளன.